வணக்கம் தோழர்களே, நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்று நம்ம வீடியோவில் தமிழ்நாடு அரசு டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு மற்றும் குரூப் இரண்டு ஏ வேலைவாய்ப்பு பற்றிய முழு விவரங்களை பார்க்கப் போகிறோம். இந்த அறிவிப்பின் முக்கிய தகவல்களான காலியிடங்கள், கல்வித் தகுதி, வயது வரம்பு, தேர்வு முறை, சம்பள விவரங்கள் மற்றும் விண்ணப்பிக்கும் கடைசி தேதி உள்ளிட்ட அனைத்தும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. பணியின் பெயர் டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு மற்றும் இரண்டு ஏ பதவிகள். மொத்த காலியிடங்கள் அறுநூற்று நாற்பத்தைந்து. கடைசி தேதி ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. காலியிட விவரம்: குரூப் இரண்டில் ஐம்பது காலியிடங்கள். குரூப் இரண்டே பகுதியில் நாநூற்று ஐம்பத்து ஐந்து காலியிடங்கள். மொத்தம் அறுநூற்று நாற்பத்தைந்து காலியிடங்கள். கல்வித் தகுதி: இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அதாவது ஏதேனும் ஒரு இளங்கலை அல்லது முதுகலை பட்டம் பெற்றிருந்தால் போதுமானது. சம்பள விவரம்: சம்பளம் ரூபாய் இருபத்திரண்டாயிரத்து எட்டு நூறு முதல் ரூபாய் நூற்றொன்பதாயிரத்து ஐநூறு வரை வழங்கப்படும். தேர்வு முறை: இந்த ஆண்டு டிஎன்பிஎஸ் குழு இரண்டு மற்றும் இரண்டு ஏ தேர்வுகள் நேர்காணல் இல்லாமல் நடைபெறும். முதல்நிலைத் தேர்வு மற்றும் முதன்மைத் தேர்வு என்ற இரண்டு கட்டங்களில் தேர்வு நடைபெறும். முதல்நிலைத் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் மட்டுமே முதன்மைத் தேர்வுக்கு செல்லலாம். அதன்பின் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு மூலம் நியமனம் செய்யப்படும். விண்ணப்பக் கட்டணம்: ஒன்று முறை பதிவு கட்டணம் ரூபாய் நூறு ஐம்பது. முதல்நிலை தேர்வு கட்டணம் ரூபாய் நூறு. முதன்மை எழுத்துத் தேர்வு கட்டணம் ரூபாய் இருநூறு. எஸ் சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வறுமை கோட்டிற்குள் உள்ள விதவைகள் கட்டணம் இல்லை. மற்ற பிரிவுகளுக்கு சில முறை கட்டண தள்ளுபடி வழங்கப்படுகிறது. விண்ணப்பிக்கும் முறை: இணையதளத்தில் சென்று ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்கள் ஜூலை பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஏற்கப்படும்.